தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலில் இருந்து அருள்வாக்கு, அதிகாரம் நாற்பத்து ஒன்பது, இறை திருவசனம் எட்டு. தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாய் இருந்தேன். தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா, உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லையே, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே, உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லையே, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே, நீர் போதும் என் வாழ்விலே ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. தாய் போல தேற்றி, தந்தை போல ஆற்றி, தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. ஒரு தாயைப் போல எம்மை அரவணைத்து தந்தையைப் போல அன்பு செய்து வருகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரை, நண்பனாய் அன்பனாய் ஆலோசனையாய் இருப்பவரை உமக்கு நன்றி கூறுகின்றோம். உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வாரத்தின் ஓய்வு நாளாகிய இந்த நாளில காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது திருப்பாதத்தில் நம்பி உம் அருளையும் ஆசிரையும் நிறைவாக பெற்றோம். உமது அன்பை கண்டடைந்தோம். உமது திருச்சமூகத்துல குடும்பமாக கூடி வந்தோம். அத்தகைய அருளை நீர் எமக்கு கொடுத்தீர் ராஜா, உமக்கு நன்றி கூறுகின்றோம். எம்மை விட்டு விலகாதவர, எம்மை கைவிடாதவர உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் வழி மாறி தவறிய பெயர் போதில எம் பாதையை நீர் காட்டினீர். எங்களால் முடியாது என்ற போது மகளே மகனே உன்னால் முடியும் என்று எம்மை நிலைநிற்க வைத்தீர். உமக்கு நன்றி ஆண்டவர. உமது அருமையான ஆசீருக்காக, கிருபைக்காக, அருள் பிரசன்னத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. சிறப்பாக திக்குற்றோரை கைவிடாத தகப்பனே, கலங்கிடாதே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறிய தகப்பனே, உம் திருக்கரங்களில் எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே.
பயப்படாதே என்று உமது வலக்கரத்தால் எம்மை பாதுகாப்பேன் என்று கூறினீரே, உமக்கு நன்றி ராஜா. தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன் என்ற வல்ல வாக்கு வார்த்தையால் எம்மை இந்த நேரத்தில் தேற்றி இருக்கிறீர் ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எத்தனை முறை நாங்கள் இடறி விழுந்தாலும் அத்தனை முறையிலும் எம்மை மன்னித்து அரவணைக்கின்ற தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். புது நன்மையால் கிருபையால் எம்மை ஆசீர்வதித்து வருபவரை உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒருபோதும் எம்மை கைவிடாத, எம்மை விட்டு விலகாத தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்ரஹாமின் தேவனே, ஈசாக்கின் தேவனே, யாக்கோபின் தேவனே, இதோ எங்கள் ஒவ்வொருவரின் அரணும் கோட்டையுமாய் இருக்கிற தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா பிதாவே, இதோ உம்மை நம்பி நாங்கள் வருகின்ற போது எமக்கு எம் வாழ்வில அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்பவர இந்த ஞாயிறு கடன் திருநாளிலே நாங்கள் திருப்பலிகை முழுமையாக பங்கேற்க ஒரே குடும்பமாக உமது திவ்ய அருட்சாதனத்துல திருவுடல் பந்தியிலே நாங்கள் ஈடுபட எமக்கு ஆசிரியை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி கூறுகின்றோம். உறவின் பாலமாக இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ விதமான கவலைகளினால் நாங்கள் சோர்ந்து வீழ்ந்த போது மகளே மகனே நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறி எங்கள் சோர்வையெல்லாம் புத்துணர்ச்சியாக மாற்றினீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யாருமே நமக்கு இல்லையே, நமக்கு இந்த நேரத்துல இக்கட்டு நேரத்துல இப்படிப்பட்ட சூழ்நிலையில இப்படிப்பட்ட தவிக்கின்ற வேளையில் உதவி செய்ய ஒருவரும் இல்லை என்று உதறி உறவே வேண்டாம் என்று சொல்லி வேளையில தகப்பன உறவாய் எமக்கு நீர் இருந்து எம் குடும்பத்தினருக்கு ஆறுதலை கொடுத்தீர, எம்மவருக்கு அருளை கொடுத்தீர, சமாதானத்தை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை முழுவதையுமாய் உம்மிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நாங்கள் வெறும் களிமண் தகப்பன, உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள் என்று எங்கள் ஒவ்வொருவரையும் ஒளியின் மக்களாக வாழ அழைப்பு விடுத்த தகப்பன, நாங்கள் பிறர் வாழ்வுக்கு ஒளியாக வழியாக வாழ்வாக அமைய எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. உமது அருளால் நாங்கள் ஒளி பெற்றுள்ளோம். உம்மிடமிருந்து பெற்ற ஒளியை பிறருக்கு வழங்க எங்களுக்கு நல்ல மனதை தாங்க ராஜா. அப்பா, அந்த இரவு வேலையை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன, உமது சமூகத்துல இளைப்பாறக்கூடிய ஆற்றலை கொடுத்தருளும். இந்த ஓய்வு நேரத்தை நாங்கள் முழுமையாக செலவழிக்க உமது அருள் உமது கிருபை எங்களோடு இருக்கும்படியாக நாங்கள் இறைஞ்சி கேட்கிறோம். எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். அப்பா தந்தையே, நீர் கொடுத்த குழந்தை செல்வத்தை கருவிலை சுமந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். குழந்தை பேற்றுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். வாகனம் ஓட்டிகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். அப்பா தந்தை, இந்த இரவு நேரத்திலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். உமது பாதுகாப்பை வேண்டி யாருமே இல்லை என்று தவித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். இந்த இரவுல பல்வேறு விதமான நோயினாலும் பிணியினாலும் வேதனையிலும் சோதனையிலும் மருத்துவமனைகளை சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த இரவை எத்தனையோ பேர் எனக்காக யாராவது ஜெபிக்க மாட்டார்களா? இந்த வேளையில நமது உதவி செய்ய யாராவது வரமாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றோம். இப்படியாக இந்த இரவு நேரத்துல தகப்பன உமது அருளுக்காக அருளுக்காக ஆசிருக்காக இரக்கத்திற்காக உமது அற்புதத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த இரவானது அருளையும் ஆசிரையும் சமாதானத்தையும் கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.